மேல தான் இவங்க சத்திய பிரமாணம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஹிப்போக்ரட்டஸ் மேல தான் சத்திய பிரமாணம் எடுப்பாங்க. பைபிள் மேலேயோ குர்ஆன் மேலேயோ அந்த மதத்தின் மேல நம்பிக்கை சத்தியம் எடுக்கிறது இல்லை.
ம்.
சரியா? அந்த ஹிப்போக்ரட்டஸ் என்ன சொன்னாரு, அது ஒரு தத்துவம் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த தத்துவத்தின் மீது தான் நம்பிக்கை வைத்து அது மேல சத்திய பிரமாணம் எடுத்து தான் மருத்துவ தொழிலுக்கு வர்றாங்க. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, எத்தனையோ இது இருக்கு, ஏமாற்றக்கூடாது, இப்படின்னு நிறைய இருக்கு அந்த விதிகள்.
ம். ம்.
நோயாளிட்ட அன்பா இருக்கணும்.
அதனால
அதெல்லாம் இப்போ சாத்தியமே இல்லை. அதெல்லாம் இப்போ வந்து
ஆ.
நோய்ங்கிறது இங்க சித்தர்கள் கண்டுபிடிச்சு சொன்னது, சித்த மருத்துவர்கள் கண்டுபிடிச்சது. அந்த வயிற்றுக்கு ஓய்வுனாவே அந்த ஜீரண நீர், அதாவது அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த கொடிய விஷத்தை உற்பத்தி பண்ணுகின்ற அந்த 3 நீரை நிறுத்தணுங்கிறதான் திருவள்ளுவர் கொள்கை.
ம். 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 ம்.
இதை பரிணாமம். உங்களுக்கு பயங்கர சத்தம் வருதுங்க, நிறுத்திடுங்க.
ஓகே.
நீங்கள் பேசாமல் நீங்கள் வேற ஒரு அறைக்கு நீங்கள் போயிட வேண்டியது தான். நீங்கள் வேற அறைக்கு போய் கவனிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே பதிவாயிட்டே இருக்குது, எனக்கு இங்கே சிரமம், பேச முடியல, அது ரொம்ப சத்தம் வந்து விழுந்துட்டே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு அங்கே தான் தகுதியான அறையை ஏற்படுத்திக்கங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்குன்னு தனியாக இடத்த ஒதுக்கிங்க. அல்லது வகுப்புக்கு 2 தடவை வந்தாலுமே ஒரு அமைதியான இடத்துல போய் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்லது. நீங்கள் சொல்கிற கருத்து நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லலாம். நானே சொல்றதுனால எந்த பயனும் இல்லை. நீங்கள் பேசும்
ஆ ரூம மாத்திட்டேங்கய்யா. ரூம் மாத்திட்டேன்.
அந்த மாதிரி எப்பவுமே எந்த கருணையும் இல்லாமல் வந்துடணும். இது வந்து வகுப்பு என்னது, ஒவ்வொரு முறை அதை சொல்லிகிட்டே இருக்க முடியாது. நீங்கள் தான் சரி இந்த இடத்துல இருக்கணும். இல்லைன்னா அமைதியான சூழல் மட்டும் வாங்க. சரியா? அமைதியான சூழல் ஒரு நாளைக்கு 2 தடவை வந்தாலும் போதுமான.
ரூம் மாத்திட்டேன்.
அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அமைச்சுக்கணும்.
ஆ.
இல்லை நாங்கள் இதவே சொல்லிட்டே இருந்தால் இதுவும் பதிவாகுது, இதுவும் எல்லாமே பதிவாகுது. நல்லதுதான்.
ஆமாமா. Okay, okay.
வருகின்றவங்க இதனால வருகின்றவர்கள் அமைதியான சூழலில் வரணும்.
ம்.
வண்டியில் போகிற கேட்கக்கூடாது. ஒரு அமைதியான சூழலை தான் கேட்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். மனம் அமைதியாக இருக்கிற மாதிரி கேட்குற செய்தி அமைதியாக கேட்டது தானே வகுப்புங்கிறது. அமைதியாக இருந்தால் தானே வகுப்பு நடக்கும்.
ஆமாமா.
வகுப்பு ஏன் அமைதியாக வச்சிருக்கிறீங்க?
நான் ரூமுக்கு வந்துட்டேன்.
ம்.
ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டேன்.
அந்த மாதிரி நீங்கள் சொல்லுகின்ற நீங்கள் செயல்பாடு தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதனால இதை நம்ம பேசித்தான் ஆகணும், ஒரு வழியே இல்லை. வகுப்பறைனா அமைதியாக தான் இருக்கணும்.
இல்ல.
வகுப்பறைனா
அமைதியா தான் இருக்கணும். ஓகே.
அங்கே யாருமே இருக்கக்கூடாது வகுப்பறையில். பள்ளிக்கூடத்தில் யார் இருப்பாங்க? அம்மா அப்பா இருக்குவான்னு உட்காந்துருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
சத்தம் கேட்டுருக்குமா? சத்தம் இருக்குமா? எதுவுமே இருக்காது. அதுதான் அங்கே அடிப்படை. ஒரு வகுப்பே 40 நிமிஷம் தான் நடக்கும்.
ம்.
அதுக்குள்ளே 5 காலையில் 4 வகுப்பு, மாலையில் 3 வகுப்பு, 4 வாத்தியார் 4 வந்துட்டு இருப்பான். வந்து சொல்லி போட்டு போயிட்டே இருப்பான். ஏன் வகுப்பறை அமைதியாக இருக்குதுன்னா அதுதான்.
ம்.
வீட்டை அப்படி பயன்படுத்த முடியாது. அதுக்குன்னு தனி அறையை வச்சுக்கணும். இடம் பூட்டிட்டு போயிடணும். இப்படி இப்படி இருந்தால் தான் நடக்கும். அதனால தான் வரவங்களே பார்க்குறேன், சத்தம் வந்து டக்குன்னு கட் பண்ணிட வேண்டியதுதான்.
அதான்.
அவங்களுக்கு அக்கறை இருந்தால் அந்த அமைதியான சூழல் அவங்க உருவாக்கிக்கணும். சரி, இதுதான் இந்த இப்போ தான் பார்த்தேன்.
அதான்.
அது நான் ஏற்கனவே வந்து ஹிப்போகிரேட்டஸ் வந்து இயற்கை மருத்துவருங்கிறது முத்திரை குத்தப்பட்டாச்சு. அவர் தான் ஐரோப்பிய மருத்துவருடைய தந்தை. அதுவே அவர் சொல்லக்கூடிய சில வசனங்களை வைத்துக் கொண்டு தான் அவர் வந்து ஒரு ஒரு மருத்துவர், தலைமை மருத்துவர். அவர் தான் தந்தை. அவரை வைத்துக் கொண்டு தான் சத்திய பிரமாணம் எடுப்பாங்க அலோபதி மருத்துவர்.
அது
இதுதான் உண்மை. அப்படி அது நிறைய விதிகள் இருக்கு. அவரே இயற்கை மருத்துவர் தான் சொல்றாரு. அவரே
இயற்கை மருத்துவத்தான் சொல்றாரு.
தண்ணீரும் பழரசம்ங்கிறாரு. முடிஞ்சு போச்சு. தண்ணீரும் பழரசங்கள். நோய் இருக்கும் பொழுது நோய் இருக்கும் பொழுது நீ உணவு தின்னீனா அது அது நோய்க்கு உணவளிக்கிற மாதிரிங்கிறாரு.
ம். ம்.
நோய் இருக்கும் பொழுது தின்னீனா, நோய் இருக்கும் பொழுது தின்னி எப்பவுமே தின்னுட்டு தான் இருப்ப நீ.
ம்.
நோய் இருக்குன்னு தின்னுட்டே இருந்தீங்கன்னா அது நோய்க்கு உணவளிக்கிற மாதிரி.
ம்.
திங்கிறதுனால நோய் வருது. நோய் வந்ததுக்கு மறுபடியும் தின்னா மேலும் நோய் வளருங்கிறாரு.
ஆ.
சரியா தான் சொல்றாரு அவரு.
அதான், அதான்.
இதை எவனும் கடைபிடிக்கிறது இல்லை, எவனுமே.
அதான், அதான்.
ஏன்னா
கடைபிடிக்கிறது. ம்.
இதுதான் இதை சாபக்கேடு. ஏன்னா அது குருகுல கல்வி இல்லை. அது அது வந்து சித்தர்கள் கொள்கை கிடையாது. அது மனதை பற்றியோ இதை பற்றி கிடையாது.
ம். ம்.
நீண்ட கால வாழ்வு பற்றியோ முக்தி நிலை பற்றி அவருக்கு தெரியாது.
ம்.
அதனால வந்து அவருடைய கொள்கை வெற்றி அடையாமல் போயிடுச்சு. அவர் தந்தைன்னு சொல்லாமே தவிர அவருடைய கொள்கை 99 விழுக்காடு உலகத்தில் எந்த ஆங்கில மருத்துவரும் பின்பற்றுறது இல்லை.
அதான், அதான். ம்.
அலோபதி மருத்துவரும் பின்பற்ற முடியல. எல்லா அது கூட இன்னைக்கு டெலகிராமில் போட்டிருக்கேன்.
டெலிகிராம் தான்யா போட்டிருக்கேன்.
டெலகிராமில் ஹிப்போகிரட்டஸ் என்ன வைத்தியம் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வரி இருக்கும்.
ம்.
அந்த அந்த 40-50 வரியில நான் போட்டிருக்கேன். காப்பி பண்ணி ரேட்டு.
ம். ம்.
என்ன 2100 ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன பண்ணாரு அப்படின்னு
ம். ம்.
அவரும் இயற்கை மருத்துவத்தை சொல்கிறாரு. அவர் என்ன சித்தர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது யாரும் பின்பற்றுறதில்லை.
ம்.
ஏன்னா அது மனதை அடிப்படையாக கொண்டது. வெறுமனே பழக்க வழக்கத்தை மாற்றணும்னா உணவு பழக்கத்தை மாற்றணும்.
ம்.
ஏன்னா பிறவிலிருந்தே பல்வேறு பழக்கத்துக்கு அடிமையானவன் தான்.
ஆமாமா.
பிறவிலிருந்தே அது அது இருக்கு 2000 3000 ஆண்டுகளாகவே. நோய் ஏன் வருதுன்னா அந்த மனிதன் மனத்தால் ஆனவன், மனிதன் அறிவால் ஆனவன் அல்ல.
ம். ம்.
அதான் விஷயமே. மனதால் அதனால மனம் போன போக்கில் வாழ்றதுனால நோய் வந்துடுது.
மனத்தால் ஆனவன்.
அதான், அதான்.
அதுல வெள்ளைக்காரன், அதுல முதல் ரகம் வெள்ளைக்காரன். இந்த மனதை மாற்ற முடியாதனால பேருக்கு தான் ஹிப்போகிரட்டஸ் சொல்றாங்களே தவிர அதன்படி அவங்க வாழ்றதில்லை.
ம். ம்.
அவங்களுக்கு அதை பற்றி அதனால தான் அவனுக்கு நோய்க்கு மருந்து, அவர் நோய்க்கு மருந்துங்கிறாரு, சுத்தம் தாங்கிறாரு, பழச்சாறும் ஒயினு, பழச்சாறுங்கிறது ஒயினை தான் சொல்கிறோம்.
ம். ம்.
ஒயினு திராட்சையிலிருந்து தயாரிக்கிறது அந்த ஒயினு தண்ணீர்.
அ. ம்.
அப்புறம் நோய் வரும்பொழுது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும்.
ம்.
நோய் வரும்பொழுது எந்த உண்ணக்கூடாது, தண்ணீரும் பழரசமும் போதுன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
இது எந்த பிரிட்டிஷ் மருத்துவரும் பின்பற்றுறதில்லை.
அதான்.
அதனால நோய்க்கு மருந்து இல்லைன்னு தெரியும். இவர் நோயை குணமாக்குறாரு, நோய்க்கு தான் வலிங்கிறாரு.
ம்.
ஆனால் இவர் சொல்றது எதையும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை.
ம். அ.
ஆனால் பேருக்கு ஹிப்போகிரட்டஸ் தான் மருத்துவத்தின் தந்தை.
ம். அதான்.
அப்போ படிக்கிற ராமாயணம் எடுக்கிறது பெருமாள் கோயில். இந்த லட்சணத்துல தான் நோய்க்கு மருந்தே இல்லை. அவர் நோய்க்கு மருத்துவம் பார்க்கலாங்கிறார், இவர் நோய்க்கு மருந்தே இல்லைங்கிறார்.
ம்.
அப்புறம் என்ன அறிவு இருக்குது நம்மகிட்ட? பட்டினி போட்டு தானே ஆராய்ச்சி பண்ணணும். செத்துப்போன மனிதனே ஆராய்ச்சி பட்டினி இருக்கிறப்போ என்ன நடக்குது? அதனால தான் நல்ல வேளை 2014 இத்தனை 100 ஆண்டு, 150 ஆண்டு, 2000 ஆண்டு, 2500 ஆண்டுக்கு அப்புறம் தான் பட்டினி இருக்கும்பொழுது புற்றுநோய் நல்லாகுதுன்னு கண்டுபிடிக்கிறாரு.
ம்.
ஜப்பான்காரன் வந்து கண்டுபிடிக்கிறார்.
ம்.
அவனுக்கு ஹிப்போக்ரட்டஸ் சம்பந்தமே கிடையாது. அவர் ஐரோப்பியரும் கிடையாது, இங்கிலாந்துக்காரும் கிடையாது, அவரும் ஜப்பான்காரர், அவ்வளோதான். நல்ல வேளை அவராவது ஆராய்ச்சி பண்ணி பட்டினி போட்டால் நோய், பட்டினி போடும் பொழுது இப்படி பண்ணணும், வாரத்துக்கு ஒருக்கா பட்டினி இருங்க, என்னென்னமோ அறிவுரை சொன்னார்.
ம். ம்.
அதை எந்த ஜப்பானுக்காரரும் பின்பற்றுறதில்லை.
ம்.
அவர் உள்ளே இருக்கிற எல்லாமே தனக்கு தேவை சக்தியாக செயல்படுது. பட்டினி போடும்போது ஓய்வு கொடுக்கும்போது புற்றுநோய்
ம். ஆக்சுவலி நம்ப இந்தியன் பீப்பிள் மாதிரி ஜப்பான்காரனும் ஏறத்தாழ நம்மளுக்கு பேரலலா அவனும் இருப்பான்னு நெனைக்கிறேன். இல்லைங்களா?
அவன் பண்ணுறான், அவன் பண்ணுறான்.
ம்.
ஆனால் அவர் அலோபதி மருத்துவர். அலோபதி மருத்துவர் அதான் விஷயம் என்னன்னா, அவர் வந்து பிரிட்டிஷ் மருத்துவர் தான்.
ம்.
அவர் ஜப்பான்காரனாக இருந்தாலும் பிரிட்டிஷ் மருத்துவர் தானே பின்பற்றுற. அந்த முண்டங்கள் சொல்கிறதானே கேட்குறான்னா அதை மீறி செஞ்சுட்டார்.
ஆ.
அந்த முண்டைகள் சொல்ல நம்பாம நேர ஆராய்ச்சியாளர்கள் வந்து யாரும் பிரிட்டிஷ் மருத்துவத்தை நம்ப மாட்டாங்க.
ம். ஆமாமா.
பிரிட்டிஷ் மருத்துவர் ஒரு விபச்சார மருத்துவங்க, அது ஊதாரிகள் மருத்துவம்.
ம்.
அதனால தான் அவன் உடம்பே மலத்தில் தானே வச்சிருக்கான்.
அதான், அதான்.
உடம்பே மலம், பெருங்குடல் போ உடம்பெங்கும் மலம் தான்.
ம்.
வயிறே வீங்கித்தானே கிடக்குது அவனுக்கு. நாம வந்து கோயில் சிலை மாதிரி இருக்கணும்னு சொல்றான், அதுலேயே அவனே மாறுபடுறான்ல.
ம். ம்.
கோயில் சிலை மாதிரி இருக்கணும்னு கண்டுபிடி தமிழர் நாகரிகம் 10,000 ஆண்டுக்கு முன்பாக. இதுக்கும் இவன் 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 சொல்லக்கூடிய மத வெளிப்பட்ட குருகுல கல்வி என்பது வேறு, அறிவியல் பட்ட குருகுல கல்வி என்பது வேறு.
ம்.
நமக்கு வந்து தமிழர் நாகரிகம் வந்து அறிவியல் பால்பட்ட குருகுல கல்வி. நம்மளது செய்முறை கல்வி தான்.
அதான்.
அதனால இவங்க அதனால தான் அவங்க எல்லாத்தையும் எல்லா மெட்டலையும் கிட்டத்தட்ட 10-15 வகையான மெட்டலை வந்து உலோகம் பண்ணியிருக்காங்க. உலோகத்தை கண்டுபிடிச்சி உலோகத்தை அதுக்கப்புறம் காற்று வேகடிச்சு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
சரியா?
சொல்லும்போல அந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா, சிலைகள் எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி வயிறு ஒடுங்கி, இடுப்பு ஒடுங்கி, மார்பு விரிஞ்சே தான் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து உணர்ந்து அத செஞ்சிருக்காங்க அதான்.
ஆமாம்.
அத நம்ம ரியலைஸ் பண்ணணும்.
அதனால இந்த இந்த நீருணவு முறை கடைபிடிப்பதனால் ஏற்படும் நன்மைகள், இந்த மாதிரி 3 வேளை செலவுகள் குறையுது, முக்கியமான வேலை.
ம்.
அதுக்கப்புறம் நோயெல்லாம் குணமாகுது.
ம்.
நோய் குணமாகிறது ரொம்ப எளிமை.
ம். என்ன வயித்த பட்டினி போடணும்.
நோய் ஆமாம்
பட்னின்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தோம்னாவே ஏறத்தாழ வந்து பசி எடுக்காது.
ஆமாம். அதை எடுத்துட்டு அந்த காய்கறி சாறு சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும்.
ம்.
அதைத்தான் அவரும் சொல்றாரு, காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்த சொல்றாரு.
ம்.
வெங்கடேசன் வந்து ரொம்ப எளிமையாக்கிட்டாரு. வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கோ, நீரை முடிந்த அளவுக்கு அருந்திட்டு வா, அது சாயங்காலம் ஒரு வேளை.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த உடம்பு கெட்டுப்போன உடம்பு, அந்த கெட்டுப்போன உடம்பு நடுநடைப்பட்ட உடலாக மாறணும்னா எந்த அளவுக்கு தின்னுட்டு அந்த அளவுக்கு கொழுத்துது, தின்னு கெட்டுப்போன உடம்பு.
ம்.
இந்த தின்னு கெட்டுப்பட்ட உடம்பை கரைக்கிறதுக்கு தான் இந்த 7 மாதம்.
ஆ.
இதை கண்டுபிடிச்சவர் வெங்கடேசன் தான். இதெல்லாம் அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரியாது.
அ. அது.
ஆரம்ப காலத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ரொம்ப தெளிவாக இருக்கார் வெங்கடேசன். அதனால அவர் உடம்பு வந்து 95 கிலோ உடம்புல இருந்து 63 கிலோ உடம்பா மாறி இருக்காரு.
ம். ம்.
அதெல்லாம் அவர் எழுதியிருக்காரு இல்லையா?
அது.
அப்போ இதுதான் ஆராய்ச்சிங்கிறது.
ம். ம். அதுதான்.
சரி, அவ்வளோதான். இந்த நீருணவு முறையால் ஏற்படும் நன்மைகள், அந்த நன்மை பற்றி சொல்லிட்டாரு. காலை கடன் கிடையாது, திருப்பி திருப்பி காலை கடன் கிடையாது. உணவு நேரத்தில் காலையில் எழுந்திரிச்சு அது ஒரு பழக்க வழக்கங்க.
ஆ.
அந்த பழக்க வழக்கம் அதில் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ம்.
அதுக்காக கேட்கறது, அதுக்காக ஓடுறது.
ம்.
இந்த ஐஐடி இருக்கிற பூரா படாத ஓடு வர்ற வயிறு தொப்பையாட்ட போட்டுக்கிட்டு கண்டபடி போகிறது, நேரங்காலம் கிடையாது. ஒரு ஒழுக்கம் இல்லாதவங்க இந்த ஐஐடி மக்கள். என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. வெள்ளைக்காரனுடைய கல்வி படிச்சுக்கிட்டு நாசமாக போகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இதை இது உட்காந்துக்க வேண்டியது, உட்காந்துக்க வேண்டியது. ஏதோ ஆர்டர் பண்ண பணம் நிறைய வருது. ஏதோ மாதம் மாதம் 40,000 50,000 வருது. ஏதோ திங்கிறது, ஏதோ தின்னுக்கிறது, உள்ளே போக வேண்டியது, வெளிக்கும் போகிறதில்ல. பெருங்குடல் பூரா பெருத்து கிடக்குது. நாற்றம்னா சகிக்க முடியாத நாற்றம் அவங்க கிட்ட போனால். கேட்டால் ஐஐடிங்கிறான், பிஎஸ்சி கம்ப்யூட்டருங்கிறான். ஒரே சகிக்க முடியாத நாற்றமும் கெட்டு போய் மன உளைச்சல் ஆளாகி வீணாக சாகுறான். உடம்புனா என்ன, உயிரினா என்ன, என்ன சாப்பிடணும், எந்த அறிவும் அவனுக்கு கிடையாது. இவன் தான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், இவன் தான் ஐஐடி படிக்கிறான். என்னடா வெங்காயம்னு கேட்டால், ஐஐடி படிக்க இன்ஜினியராவது உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும். உடம்பு என்ன, என்ன உடம்பு, எப்படி சாப்பிடணும், அந்த அறிவும் இப்போ இந்தியாவில் இருக்கிற ஐஐடி இன்ஜினியரும் அந்த பிரின்சிபலாகட்டும் ஒருத்தங்கோட இந்த உடம்பை பற்றி அதுதான் அது சாபக்கேடு. அது வெங்கடேசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தர் கண்டுபிடிக்கணும்ல. அதானே இப்போ கூட சொந்த மாதிரி சார்லஸ் டார்வின் வர்றாரு. டார்வின் வர்ற மாதிரி, டார்வின் வந்த மாதிரி இவர் அர்னால்டு கிரேட் வர்றாரு. அர்னால்டு கிரேட் வந்த மாதிரி வெங்கடேசன் வர்றாரு.
ம்.
வெங்கடேசன் அர்னால்டு கிரேட்டை பற்றி தெரிஞ்சிருக்கிறீங்க, ஹிப்போக்ரட்டிஸ் பற்றி உலகமே தெரியுது, டார்வினை பற்றி உலகமே தெரியுது.
ம். ம்.
அதே மாதிரி வெங்கடேசன் எழுதிய புத்தகம் உலகத்துக்கு தெரிஞ்சாதான் விடிவு காலம்.
ம். அ அதான்.
இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. நாம பேசியில பிரயோஜனம் இல்லை. நாம பேசுறது நான் வந்து வீடியோவில் பண்ணுறதுனால தான் இது பரவுது.
ஆமாமா.
இல்லைன்னு இது நடக்காது.
யாரோ ஒருத்தர் இது ரிஸ்க் எடுத்து அத வந்து கொஞ்சம் செய்யணும்.
அதுதான்.
செஞ்சதுனா தான் பரவும். ஆமா.
காலையில் கூட அந்த அம்மா வந்துருந்தது, யாரோ ஒரு அம்மா, அந்த அம்மா நான் வந்து திருச்செங்கோடு பேசி அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆ. லோகாம்பாளா என்னன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், அவங்க பேசி அனுப்பிச்சாச்சு.
லோகாம்பாள். ஆ.
உள்ள பணம் கட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி முதல் நன்கொடையை செலுத்தி வாங்க, அதற்கப்புறம் மருத்துவ கட்டணம் தனியாக இருக்குது, அந்த கட்டணம் பின்னாடி தான் சொல்லுவேன்.
ம். ஆ. ஆ.
அந்த கட்டணத்தை பார்த்து 10 மாதம் செய்யணும், அதனால் முதல் 3000 கட்டி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆ. அதான்.
அடுத்தது அவங்க வந்தாங்கன்னா மருத்துவத்துக்கு பணம் கட்டுங்கன்னு சொல்ல வேண்டியது.
அவ்வளோதான். இன்னைக்கு தான் வந்தாங்கன்னு நெனைக்கிறேன் முதல்ல.
என்ன உங்களுக்கு
முதல்ல இன்னைக்கு தான் வந்தாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம். அப்புறம் வாட்ஸ்அப்பில் வர சொல்லியிருந்தேன், வாட்ஸ்அப்பில் வந்தாங்க. அது பேர் இந்த மாதிரி திருச்செங்கோடுங்க, விவரம் சொல்லி அனுப்பிச்சேன். இந்த மாதிரி சக்கரை நோய்க்காக வந்தேன் நான். சரி வாங்க, நீங்கள் இந்த மாதிரி 3000 கட்டி வாங்க.
ம். ஆ.
எப்பவும் வழக்கம் போல் 3000.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அதில் புரிய வச்சிருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த 15,000 வச்சுருக்கேன், 15,000 20,000 வச்சுருக்கேன். அது முதல் மாதம் மட்டும்தான்.
ம்.
அந்த கட்டிட்டு அவங்க செய்யுங்க.
ம்.
செஞ்சுட்டு ஒரு மாதம் சக்கரை நோய் இருக்காது. உங்களுக்கு 20,000 சக்கரை நோய் நேருது அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் 100 ஆண்டுக்கு சக்கரை நோய் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வேணும்னா அவர் இருக்க வேண்டியதான், போக வேண்டியதுதான். வசதி இருந்தால் அவன் பணம் கட்டி படிக்க வேண்டியது, வசதி இல்லையா நோய் நல்லா போய் தப்பிச்சு போயிட வேண்டியது.
ம். அதான், அதான். ம். மெஜாரிட்டி ஆஃப் the பீப்பிளுக்கு சர்க்கரை நோய் தான் இருக்குது. சர்க்கரை நோய் தான் எல்லாத்துக்கும் இன்னைக்கு யுனிவர்சல் ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு சர்க்கரை நோய்.
அவங்களாம் வந்து பணம் கட்டி வரட்டுங்க. அவன் ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறான்?
அது சரி, அது சரி.
அதுக்கு தான் குறைஞ்சா அவங்க 5,000 வச்சுருக்கேன். ஒரு முதல் 5,000 அது நல்லா ஆயிடுச்சா, மறுபடியும் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ரெண்டாவது 5,000 இல்லை மூணாவது 5,000 போட்டே போட்டே வேண்டியதுதான். 10 மாதம் இருந்தியா ரைட்டு, 1.5 லட்சத்தில் அந்த 100 ஆண்டுக்கு நோய் வராது.
ம். ம்.
நீ கால் எடுக்கிறதுக்கே 5 லட்சம் செலவு பண்ண, கால் எடுக்கிறதுக்கு 2 லட்சம் கொடுக்குற, கால் எடுக்கிறதுக்கு
ஆ. ஆ.
அதுக்கு நீ 1.5 லட்சத்துக்கு கொடுத்து கற்றுட்டு போக வேண்டியதுதானே, சரியா?
அ. ம், ம்.
இதான் விஷயம். மணி 2:15 ஆச்சு, 2:20 முடிச்சுக்கலாம். சரி, இதனால் அந்த அவர் என்ன அந்த இதனால் அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் வந்து திருவள்ளுவருடைய 2000 ஆண்டுக்கு முன்னாடி எழுதிய அந்த திருக்குறளுடைய இதுவுமே ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய அந்த மருத்துவம் தாங்கிறாரு.
ம். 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 ம்.
மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் அர்னால்டு கிரேட் அவர்களின் புத்தகம் சளி குறைந்த உணவுமுறை, அதுவும் மூலநூல் திருக்குறள், மூலநூல்னு போட்டார், அதுதான் அடிப்படைங்கிறாரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி சித்தர்கள் உள்ள போய் குகையில் இருந்திருக்கிறாங்க, அவங்க பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி காட்டில் வாழ்ந்திருக்காங்க.
ஆ. ம். ம்.
சுருளி மலையில் இருக்கிற சித்தர்கள், அப்புறம் சேலம் சன்னியாசி கரடு இங்கே நாமக்கல்ல அங்கே அந்த அந்த யோகிகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கொல்லிமலையில் இருக்கிற யோகிகள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து வாழும் ஆதாரமாக இருக்குது. அப்போ நானும் அதை பற்றி பின்பற்றினேன். அப்படின்னு சொல்லி பின்பற்றிட்டு நீரையும் வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு உடம்பை கரைச்சி எடுத்தேன். என்னோட உடம்பு வந்து 95 கிலோலேருந்து இப்போ வந்து 63 கிலோக்கு மாறிடுது. இன்னும் விட்டு விட்டு செய்த பயிற்சினால என் உடம்பு நடுநிலை ஆயிடுச்சு. இதை வந்து மருத்துவர்கள் என்னை சோதனை பண்ணாங்க. என் ஊரை சேர்ந்த மன்னார்குடியை சேர்ந்த மருத்துவர்கள் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக என்ற ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது எல்லாம் நார்மல் வந்தது. அப்போ உணவு பட்டினியும் கிடையாது, நோயும் இல்லை. இயற்கை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இப்போ இயற்கை பசி நீர் சுரந்தாவே அந்த நீரை அருந்தி அமைதிப்படுத்தணும். ஆனால் நான் பழக்கவழக்கத்துக்கு காரணம் என்ன பண்ணுறேன், மாவு திங்க ஆரம்பிச்சிடறோம். பழக்கவழக்கத்தின் காரணமாக, ருசியின் காரணமாக அந்த நோய்க்கு உணவளிக்க ஆரம்பிச்சிடறோம். என்னது? நோய்க்கு உணவளிக்க ஆரம்பிச்சிடறோம். தண்ணீர் குடித்தால் சாந்தமாகுது. ஆனால் பசி எடுத்தால் நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது அந்த நோய் வளர்ந்தே தவிர குறையவில்லை. அதான் விஷயமே. அதுதான் அந்த அந்த உணவை அளிக்கின்ற பொழுது பசி எடுக்கும் பொழுது தண்ணீரை கொடுத்து அமைதிப்படுத்தணுங்கிறது தெரியாமல் போச்சு.
ம்.
பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது அந்த நோய் வளருது.
ம். ம்.
எந்த நோய் வளருது? பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது அந்த நோய் வளருதே தவிர குறையல.
அதான்.
அப்போ இயற்கை என்ன பண்ணுது?
ம்.
அப்போ அந்த அந்த அதை திருவள்ளுவர் சொல்றாரு, let water be your diet. நீங்கள் பசி எடுக்கும் பொழுது நீரை அருந்துங்க. அப்போ நீர் அருந்திட்டே வந்தோம்னா உணவு தேவையில்லை.
ம். ம்.
உணவு தேவையில்லைன்னா மரணம் இல்லை.
ம்.
நீங்கள் உணவு போட்டீங்கன்னா நோய் வளருதே தவிர, உணவு போட்டால் நோய் தான் வளருது.
இந்த ம். ஆ.
உணவு போட்டால் அந்த போதைப் பொருள் உடம்புக்கு போயிடுது. உணவு போடுறீங்க, அந்த போதைப் பொருள் வந்து ரத்த போதைப் பொருள் வந்து மூளைக்கு ஏறிடுது.
அ. ம்.
மூளை என்ன பண்ணுது?
ம்.
சாராயத்தன்மையில் அப்படியே மதப்பாக இருக்குது. சாராயத்தன்மையில் மதப்பாக இருக்கிறதுனால அது உள்குற்றத்தை சொல்கிறது
அந்த மாரி. அதான். ஆ.
இல்லை. உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குதுங்க ஐயா.
ஆ. ஃபேன்.